Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற thiruvallarai அப்படிங்கிற ஒரு கோவில் அமைஞ்சிருக்கிற ஸ்வஸ்தி கிணறுக்கு தாங்க வந்திருக்கிறோம். நீங்கள் திருச்சியில் இருந்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலில் இருக்கிற கிணற்றை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த கோவில் கிணற்றை பற்றி தெரியாதவங்க நம்ம வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம trichy சத்தனத்திலிருந்து மண்ணச்சநல்லூர் வழியாக thiruvallarai போயிட்டு இருக்கிறோம். திருவல்லரையில் இருக்கிற அந்த கோவில் கிணற்றை பார்க்கறதுக்கு தாங்க நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதற்கு முன்னாடி நம்ம வந்துட்டு அந்த perumal கோவிலுக்கு போயிருந்தோம். perumal கோவில் அவ்வளவு அழகாக இருந்ததுங்க. thiruvallarai perumal கோவில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து பார்க்கணும். அந்த கோவிலை எப்படி இருக்குது அப்படின்னு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவும் போட்டிருக்கிறோம். perumal கோவில் பற்றி பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனல்லே வீடியோ இருக்குது, அதில் போய் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு. திருச்சியிலேருந்து வந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் தான். நேராக அங்கே கோவிலுக்கு வந்துடலாம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு sivan கோவிலும் பக்கத்துலேயே ஒரு முருகன் கோவிலும் இருக்குது. ஒரு சின்ன மலை மேலே அமைஞ்சிருக்குது. இதை தாண்டி வந்தோம் அப்படின்னா அங்கே ஸ்வஸ்தி கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே நேம் போர்டு வச்சுருக்கிறாங்க. இதில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா கிணறுக்கு போயிடலாம். இதற்கு அடுத்ததாக கோவிலுக்கு போகிறதற்கு இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த சிமெண்ட் ரோட்டில் முன்னாடி போனோம் அப்படின்னா அதில் வந்துட்டு கோவிலுக்கான வழி இருக்குது. நம்ம தான் ஆல்ரெடி கோவிலுக்கு போயிருக்கிறோம், அதனால் ஸ்வஸ்தி கிணறுக்கு வரலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இங்கே வந்தோடனே இங்கே ஒரு நேம் போர்டு வச்சிருக்கிறாங்க பாருங்கள், நம்ம திருச்சியில் என்னென்ன சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. இந்த போர்டில் மொத்தமாக 18 சுற்றுலா தலங்கள் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு இதில் இருக்கிறதுல மேக்ஸிமம் எல்லா இதுக்குமே போயிட்டு வந்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு தான் பேலன்ஸ் இருக்குது. நம்மளும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்ததாக அந்த சுற்றுலா தலங்களையும் போயிட்டு ஃபுல்ஃபில் பண்ணிட வேண்டியது தான். அதுக்கு பக்கத்துலேயே இங்கே தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதோட நேம் போர்டெலாம் வச்சுருக்கிறாங்க. இது பக்கத்துலேயே இந்த ஸ்வஸ்தி கிணறுக்கான வரலாறு வச்சுருக்கிறாங்க. இந்த கிணறு கிபி 800ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் கட்டப்பட்ட கிணறுங்க. எந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கிணறுன்னு பாருங்கள். இந்த கிணறு அமைஞ்சிருக்கிற கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க அந்த perumal கோவிலோட சுற்றுச்சுவர் அங்கே தெரியுது பாருங்கள். இங்கே வேப்ப மரங்கள்லாம் இருக்கிறதுனால சரியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியலை. வேறு சைடு போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அப்போதைக்கு நல்லா தெளிவாக தெரியும். இங்கே கிணற்றுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த கிணறு இருக்கிற சுற்று வட்டார பகுதி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மட்டும் முள்வெளி காடுகளாக தான் அமைஞ்சிருக்குது. அதற்கு நடுவில் தான் அந்த ஸ்வஸ்தி கிணறு வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுற்றுவழி அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்வஸ்தி கிணறுக்கு உள்ளே போகிறதற்கு அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்புறம் பார்த்தீங்கன்னா மார்பிடுகு பெருங்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு நேம் போர்டு வச்சு அது டீட்டெயிலாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வஸ்தி கிணறோட வடிவமைப்பை பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்வஸ்தி கிணறு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து நம்மளால் இந்த கிணற்றோட தரை மட்டத்தை கூட நம்மளால் மேலேருந்து பார்க்க முடியுது. இந்த கிணற்றுல தற்போதைய சூழ்நிலையில் தண்ணி இல்லைங்க. தண்ணி இல்லாமல் வறண்டு போன நிலையில தான் இருக்குது. மழை காலங்களில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த கிணற்றுல பாதி கிணற்றுக்கு மேலே தண்ணி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த ஸ்வஸ்தி கிணறோட மெயின்டெனன்ஸு பரவாயில்லைங்க. நம்ம கவர்மெண்ட்டை ரொம்ப பாராட்டியாகணும். அந்தளவுக்கு அருமையாக பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
அந்த ஸ்வஸ்தி கிணறோட வெளிப்புறங்களில் ஓரங்களில் பாருங்கள், அழகுக்காக செடிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்துலேயே லைட்டிங்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த கிணற்றோட மேல்மட்ட அளவு பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஈக்குவலாக இருக்குங்க. எந்த சைடு இருந்து பார்த்தாலுமே ஒரே சரிசமமாக தான் இருக்குது. 4 புறங்கள்லேயுமே பார்த்தீங்கன்னா நுழைவாயில் இருக்குது, கிணற்றுக்கு உள்ளே இறங்குறதுக்கான நுழைவாயில். இதில் எந்த பக்கம் உள்ளே போயிட்டு நம்ம வந்தாலும் எந்த பக்கம் வேணுமோ மேலே ஏறி வந்துக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும் உள்ளே இறங்கி குளிக்கிறதுக்கெலாம். ஆனால் இதில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. நம்ம வெளியே நின்று சுற்றி பார்த்துக்கலாம். உள்ளே போனாலும் எந்த இதையும் டேமேஜ் பண்ணாமல் இருந்து பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தான் வெளியே போர்டு வச்சுருக்கிறாங்க. எந்த பொருளையும் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் போர்டு வச்சுருக்கிறாங்க. அப்படி மீறி சேதப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அபராதம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வஸ்தி கிணறுக்கு முன்புறமாக என்ட்ரன்ஸில் இங்கே வந்து சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு சிலையும் டேமேஜ் ஆயிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாக்ஸ் டைப்பில் வந்துட்டு ஒவ்வொரு சிலையும் வந்துட்டு உள்ள சென்ட்ரு பிளேஸில் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா சிலைகள்லேயுமே சிறிதளவு டேமேஜும் நம்மளால் பார்க்க முடியுது. மொத்தமாக இந்த இடத்துல 8 சிலைகள் இதே மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதில் இருக்கிற இங்கே ஒரு சிலை பாருங்கள், இது எல்லாமே ஒரே கல்லில் தாங்க செதுக்கியிருக்கிறாங்க. அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த டிசைனிங் கூட பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் தான் அமைச்சிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதில் இருக்கிற ஒவ்வொரு பாறைகளுமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு பாறைகளால் ஆனதுங்க. அந்த பாறைக்கும் இந்த பாறைக்கும் பாருங்கள் எவ்வளோ கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கல்லையுமே பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்துட்டு சிலைகள் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த சிலைகளை பாதுகாக்கிறதுக்காகவே வெளியே வந்து கேட்டு போட்டு தான் பூட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம அந்த டயத்தில் வந்துட்டு கேட்டு ஓப்பனிங்கில் இல்லை, நம்ம வெளியே நின்று தான் அதை பார்த்துட்டுருக்குறோம். அதற்கு அடுத்ததான் அந்த ஸ்வஸ்தி கிணறுக்கு உள்ளேயே இங்கே வந்துட்டு கழிவறைகளும் கட்டி வச்சுருக்கிறாங்க. இதில் இருக்கிற இந்த கழிவறையுமே பார்த்திங்கன்னா தரை மட்டத்திலிருந்து ரொம்ப அடியில் தாங்க வச்சுருக்கிறாங்க. கீழே அந்த கிணற்று இருக்கிறதுக்கும் இந்த கழிவறை இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கனால உங்களுக்கே தெரியும். இந்த கிணறு இருக்கிற இடத்துலேருந்து கீழே தான் இதுவும் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வஸ்தி கிணறை வெளிப்புறமாக எல்லா சைடுலேருந்து பார்த்தாலுமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது, எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம சொன்னோம்ல ஆல்ரெடி thiruvallarai perumal kovil, இங்கேருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக தெரியுது அப்படின்னு. முன்னாடி இருக்கிற அந்த முன்புற ராஜகோபுரம் வந்து இப்போ வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதை கூட நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியுது. ராஜகோபுரம் எவ்வளோ உயரமாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த கோவிலோட சுற்றுச்சுவரும் அதே மாதிரி தாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சுற்றுச்சுவருங்க, ரொம்ப பெரிய அளவில் தான் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வஸ்தி கிணறுக்குள்ளே பாருங்கள், இங்கே ஒரு சிவலிங்கத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு பக்கத்திலே முன்புறமாக நந்தி சிலையும் இங்கே ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வஸ்தி கிணறை வெளியே இருந்து தாங்க இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிறோம். வெளியே இருந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு வியப்பாக இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்வஸ்தி கிணறு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக இருக்குங்க. இந்த ஸ்வஸ்தி கிணறோட படிக்கட்டுகள் வந்துட்டு சீராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடையில வந்துட்டு கற்களால் வந்துட்டு இதை வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அந்த கற்கள் வந்து இடையில அமைச்சிருக்கிறது பாருங்கள். அந்த கேப்லேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கேருந்தே தெரியுது பாருங்கள், கிணற்றோட அடிமட்ட தரைப்பகுதி தெரியுது பாருங்கள். மண்ணு தாங்க அப்படியே கிடக்குது, அப்படியே தெரியுதுங்கிறது பார்க்குறதுக்கு. தண்ணி சுத்தமாக உள்ளே இல்லை.
இவ்வளோ நேரம் நம்ம வெளியே பார்த்துட்டு இருந்தது போதும். இப்போ லாஸ்ட்டில் உள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் இந்த ஸ்வஸ்தி கிணறுக்கு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதோட டைமிங் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி இந்த மாதிரிலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் டைமிங் நீங்கள் வரும்போது பார்த்து வாங்க. அதே மாதிரி இந்த ஸ்வஸ்தி கிணறு எல்லா நாளும் ஓப்பனில் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். சில நாள் ஓப்பனில் இருக்கும், சில நாள் க்ளோஸில் இருக்கும். அது வந்துட்டு எந்தெந்த டைமிங்கில் இருக்கும்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக நம்மளால் சொல்ல முடியாது. நானே இதுக்கு முன்னாடி 2 டைம் வந்துட்டேன். இங்கே வந்துட்டு ஸ்வஸ்தி கிணறை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டைம் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா க்ளோஸில் தான் இருந்துச்சு. இது 3வது டைம் கரெக்டாக வந்திருந்தோம். நல்ல வேளை ஓப்பனில் இருக்கும், நம்ம வந்துட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த ஸ்வஸ்தி கிணறோட கிணற்று படிக்கட்டோட என்ட்ரன்ஸில் இருக்கிறவங்க நேராக பார்த்தா நந்தி சிலை, அதுக்கு நேர்புறம் எதிர்பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே போகிறதுக்கான படிக்கட்டு. நம்ம இந்த வழியாக தான் இப்போ உள்ளே இறங்கி போய்கிட்டு இருக்கிறோம். உள்ளே இறங்கி போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பயம் வந்துட்டு லைட்டாக மனசில் இருக்குதுங்க. ஏன்னா கிணறு அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் தண்ணி தான் இல்லை, தண்ணி கிணற்றுல இல்லை அப்படின்னாலுமே உள்ளே இறங்குறது கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா ஆள் நடமாட்டமே அந்தளவுக்கு இல்லை அதிகம் யாரும். இந்த ஸ்வஸ்தி கிணறு பெரும்பாலும் இங்கே இருக்கிற மக்களை தவிர வெளியே இருந்து அந்தளவுக்கு யாரும் இங்கே இது தேடி வர்றதில்லை. ஏன்னா அந்தளவுக்கு வெளியே தெரியறதில்லை இங்கே ஒரு ஸ்வஸ்தி கிணறு இந்தளவுக்கு திருச்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தான் அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் தான் வந்துட்டு பார்த்துட்டு போயிருந்தாங்க. கிணற்றோட உள்பகுதியில் இறங்க இறங்க லைட்டாக கொஞ்சம் கூலிங் நல்லா தெரியுதுங்க. ஏன்னா உள்ளே வந்து சில்னஸ் அதிகமாக இருக்குது. வெளியே வந்து கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. உள்ளே வந்துட்டு கிணற்றுக்குள்ளே எல்லாம் பாறைகளால் ஆனதுனால என்னமோ தெரியலை, உள்ளே நல்லா கூலிங் நம்மளால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. இப்போ நம்ம அந்த கிணற்றோட உள் சைடு வந்தாச்சு. இங்கேருந்து நம்மளால் எவ்வளவு வியூ பார்க்க முடியுதுன்னு பாருங்கள். ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த படிக்கட்டு மட்டும்தாங்க பார்க்க முடியுது. ரைட் சைடில் இருக்கிற படிக்கட்டும் லெஃப்ட் சைடில் இருக்கிற படிக்கட்டும் நம்மளால் பார்க்க முடியலை. இதை வந்துட்டு மாமியால் மருமகள் கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மாமியால் குளிக்கிறது மருமகளுக்கும், மருமகள் குளிக்கிறது மாமியாளுக்கும் தெரியாதாமா. அந்த மாதிரி வந்துட்டு குளிச்சுட்டு போவாங்க அந்த காலகட்டங்களில் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கிணறு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சேதமடைஞ்ச பகுதிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்ட் டயத்தில் பூசியிருக்கிறாங்க, சிமெண்டில் பூசியிருக்கிறாங்க. அது நம்மளால் நல்லா பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வஸ்தி கிணறை நிறையா பேர் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறாங்க. நம்ம அப்போல்லாம் பார்க்கும்போது இந்த கிணற்றுல அவ்வளவு தண்ணி கிடந்துச்சுங்க. பாதி கிணற்றுக்கு தண்ணி கிடந்துச்சு, அவ்வளோ பச்சை பசேர்னு இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற சீசனில் தண்ணி சுத்தமாக இல்லை. வெயில் காலங்கள் அப்படிங்கிறதுனால தண்ணி சுத்தமாக இல்லை. எங்களை நம்ம ஃபுல்லாக அடியிலே கீழே இறங்கியாச்சுங்க. இங்கேருந்து பார்க்க முடியுது நம்மளால். 4 சைடு அந்த படிக்கட்டுகள் இருக்கிறத பாருங்கள். கீழே வந்து சிமெண்டில் வச்சுட்டு அப்படியே பூசி வச்சுருக்கிறாங்க கொஞ்சம். மேலே வந்து ஃபுல்லாக படிக்கட்டுகள் தான் அமைச்சிருக்கிறாங்க. அதற்கு மேலே பாருங்கள் எவ்வளோ உயரம் பாருங்கள். இந்த கிணற்றோட உட்புறத்தில் நிறையா கல்வெட்டுகளும் நம்மளால் பார்க்க முடியுது. அதில் மேலே சப்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஓவியங்களும் இதே மாதிரி சிலைகள் சிற்பங்களாக செதுக்கி இருக்கிறாங்க. இந்த கிணற்றுக்கு உள்புறம் வர்றதுக்கு மொத்தம் 4 நுழைவாயில்கள் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு மேலே பாருங்கள் சப்த கன்னிமார்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இது கீழே சிலைகள், விநாயகர் சிலை, இதிலெல்லாம் சிலையாகவே அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க ஒரே கல்லையே.
4 நுழைவாயில் படிக்கட்டுகள்லையுமே ஒவ்வொரு சிலைகள் செதுக்கி இருக்கிறாங்க. இந்த புறம் சுற்றுச்சுவர் பாருங்கள், ஃபுல்லாக சிமெண்டில் தான் பூசி இருக்கிறாங்க. எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிமெண்டில் நிறையா இடத்துல வந்துட்டு வேலைப்பாடுகள் நடந்திருக்குது. மேலே கேணியோட ஹைட் இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியுது பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், மயில் சிலையெல்லாம் இருக்குங்க. மயில், அதற்கு மேலே பார்த்திங்கன்னா யானை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சிலைகளும் இதுலேயே அமைச்சிருக்கிறாங்க. சரியான ஹைட்டுங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நம்ம வந்துட்டு உள்ளே நின்று நடு கேணியில் வந்துட்டு உள்ளே நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. சுற்றி வளைச்சி எல்லா சைடும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஸ்வஸ்தி கிணறுக்கு வந்திருக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி. 4 மணிக்கெலாம் நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. வெயில் பாருங்கள், மேலே வெளியே எவ்வளோ அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. நம்ம கிணறுக்குள்ளே இருக்கிறதுனால வெயில் வந்து சுத்தமாக தெரியலை. அதே மாதிரி இந்த கிணற்றுக்குள்ளே ஒரு சின்னதாக சத்தம் போட்டால் போதுங்க, அந்த அளவுக்கு எக்கோ டபுளாக நமக்கே கேட்குதுங்க. எதிரொலி ரொம்ப பயங்கரமாக இருக்குது உள்ள கிணற்றுக்குள்ளே. அதுக்கப்புறம் இந்த கிணற்றுக்குள்ளே நிறையா பேர் இங்கே வர்றவங்க, இதை சுற்றி பார்க்க வர்றவங்க அவங்களோட பேர்களை இன்சியிலே அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா உள்ளே கிறுக்கி வச்சுருக்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல அது மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கேணிக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதே மாதிரி தான் எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த சைடெலாம் பாருங்க, இங்கெல்லாம் இன்சியெல்லாம் போட்டு எழுதி வச்சுருக்கிறாங்க. தயவுசெய்து இந்த கிணற்றுக்கு சுற்றி பார்க்க வர்றீங்க அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும், எதையும் சேதப்படுத்தாமல். இந்த சைடெலாம் பாருங்கள், ரைட் சைடு எவ்வளோ பேர் கிறுக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இது இன்னும் ரொம்ப நம்மளோட அடையாளத்தை நம்மளே அழிக்கிறதுக்கு சமமாக தான் இருக்குது. அதனால் யாருங்க வர்றவங்க அதை ரொம்ப சேதப்படுத்தாமல் இது பண்ணாமல் சுற்றி பார்த்துட்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கிணற்று படிக்கட்டுக்குள்ள பாதி தூரத்துக்கு மேலே வந்தாச்சு. மேலே வந்தோடனே இங்கே ஒரு இடையில ஒரு குறுக்கு கல் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த கல்லுக்கு அடிப்புறத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த தண்ணியிலேயே நனைஞ்சிருந்ததுனால இதில் வந்துட்டு அப்படியே அந்த பாசான் மாதிரி ஒரு இது மாதிரி பிடிச்சிருக்குது பாருங்கள். அந்த பாறை மேலே அப்படியே ஊறி போய் இருக்குதுங்க. முத்து முத்தாக பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வந்து ஒரே சீரான நிலையில் கிடந்ததுனால தான் அதற்கு மேலே அப்படியே அந்த தண்ணி பட்டு அந்த உப்பு படிஞ்ச மாதிரி அப்படியே ஒட்டி இருக்குது. இது வந்து 4 புறங்கள் படிக்கட்டுகள்லையுமே மேற்புறம் ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே இருக்குது. இதற்கு மேலே கொஞ்சம் தூரம் இன்னும் மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இன்னொரு கல் ஒன்று உயரத்தில் இருக்குது. அந்த கல்லுலேயுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க. அங்கே இருக்கிறத விட இங்கே கொஞ்சம் லைட்டாக வச்சுருக்குது பாருங்கள். இதில் பாசான் பிடிச்சிருக்கிற மாதிரி உள்ளே இருக்குது பாருங்கள். தண்ணி உப்பு தண்ணியாக இருந்திருக்கிற காரணத்தினால தான் அந்த பாசான் பிடிச்சி அப்படியே மேலே அந்த இதில் இருக்குது பாருங்கள். அந்த பாறை மேலே அப்படியே முத்து முத்தாக அப்படியே பூத்து இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சரியாக நம்மளால் அதை ஜூம் பண்ண முடியல. இப்போ தெரியுது பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அதில் நீங்கள் மழைக்காலங்கள்லாம் வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி மேலே கிடக்குங்க. இதுக்கு நேராக அங்கே ஒரு கல் இருக்குது பாருங்கள், அதுலேயும் அதே மாதிரி தான் எல்லா சைடும் இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நார்மலான மழைக்காலங்களில் மற்ற நாள்களில் வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி கிடக்குங்க. கரெக்டாக நம்ம இப்போ நிற்கிறோம் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கிடக்கும். நம்ம இதற்கு மேலே வந்து மேலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு மேலே வெளியே போகிறதுக்கான வழி.
அப்படியே எங்கள் ரைட் சைடில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல் இருக்கிற அளவுக்கு தண்ணி கிடக்குதுங்க. இங்கே இருக்குது பாருங்கள் 2 கல். இந்த அளவுக்கு தண்ணி எப்போவுமே நார்மலாக கிடக்கும் மழை காலங்களில் வந்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்திருக்கிறது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால தண்ணி சுத்தமாக இல்லை. இப்போ நம்ம அந்த ஸ்வஸ்தி கிணறோட வெளிப்புறம் வந்தாச்சு. இங்கே மேலே வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே இருக்குன்னு. அதே கீழே பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டுகள் வழியாக நேராக உள்ளே போகிறதுக்கான வழி தான். சூப்பராக இருக்குங்க. நம்ம எந்த வழியில் வேணாலும் வந்துட்டு ஒரு வழியில் உள்ளே வந்து இறங்கி அப்படியே அடுத்த வழியில் மேலே போகலாங்க. 4 வழிகள் இருக்கிறதுனால இதனால் சூப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. உள்ளே இறங்கி இறங்கி மேலே போயிட்டு வர்றதுக்கு. இந்த சைடு இருந்து நேராக போயிட்டு அப்படியே ஆப்போசிட்டில் அங்கிட்டு மேலே போய் வரலாம். இல்லாட்டி ரைட் சைடு, இல்லாட்டி லெஃப்ட் சைடு, எந்த சைடு வேணாலும் உள்ளே இறங்கி அப்படியே மேலே போயிட்டு வரலாங்க. அந்த காலகட்டங்களே எந்த அளவுக்கு கட்டியிருக்கிறா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டிசைனிங் தாங்க இருக்கிறதுல இன்னும் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த சதுர வடிவத்தில், அந்த சஷ்டி வடிவத்திலே அப்படியே அந்த வடிவத்தில் அமைச்சிருக்கிறது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி உள்ளே வந்துட்டு இறங்கி மேலே போயாச்சு. இருந்தாலுமே நமக்கு இந்த கிணற்றை விட்டு மேலே போகிறதுக்கு மனசே வரலைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த வழியில் வேணாலும் வந்துட்டு அப்படியே மேலே போகலாம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மேலே போயிட்டு போயிட்டு நானே ரொம்ப நேரம் வெளியே நின்று பார்த்துட்டு திரும்ப உள்ளே வந்து இறங்கி அப்படியே வேறு வழியில் மேலே வந்து பார்த்தேன். ஒரு வழிக்கும் மற்றொரு வழிக்கும் ரொம்ப வித்தியாசமே இல்லைங்க. எந்த வழியில் மேலே போகிறோம் வாரோம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றுமே தெரியாது. உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வெளியே வந்து வெளிப்புறத்தை வச்சு தான் நம்மளாலேயே பார்க்க முடியும் எந்த இடத்துல வந்து மேலே ஏறி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நானே இப்போ ஃபஸ்ட் டைம் மேலே போனது வேறு வழியில் மேலே வந்துட்டேன். இப்போ இதுதான் ஏன்னா நம்ம கரெக்டாக இதில் தான் உள்ளே இறங்கி இருந்த வழி. இந்த வழியில் தான் நம்ம உள்ளே இறங்கி போனோம். திரும்ப இப்போ ஆப்போசிட்டில் இதே வழியிலேயே வந்தாச்சு. நம்ம மேலே ஏறும்போது வேறு வழியில் மாறி ஏறிட்டோம். அதனால தான் இப்போ திரும்ப வந்த வழியிலேயே வந்தாச்சு மேலே. இந்த சஷ்டி கிணறோட வடிவமைப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.